இல்லை இடிச்ச சம்பல், அப்படியே வாழைப்பழம், புட்டு, நம்மள எந்த ஒரு இப்படி சாப்பிட்றது வந்து அவ்வளோ ஒரு ருசி.
நாங்கெல்லாம் கட்டாயப்படுத்தி கேட்டுதான் அந்த வீடியோவை எடுத்த நாங்களே. அவருக்கு அது இதுல ஈடுபாடே இல்லை. ரெண்டு
அப்படியே எங்கண்ட வீட்டில் முளைச்ச பப்பாசி, அதுல இருந்து ஒரு நல்ல ஒரு பழம் உண்டு. இன்றைக்கு ரெண்டாவது பழம் உண்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
சாமினி,
இன்றைய நாளில் நாங்கள் என்ன காணொளி பார்க்க போறோம்?
இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொளி, ஒரு குக்கிங் வீடியோவும் இல்லை ஒன்றும் இல்லை. என்னென்ன இப்படி வந்திருக்க நீங்க குக்கிங் வீடியோ வாங்க மட்டும் சில நேரம் நேற்று போட்டு அப்படியே விட்டுட்டும் போயிடலாம். அப்படி இல்லை, ஒரு சுவாரஸ்யமான எங்கண்ட ஒரு நாளாந்த செயற்பாட்டையும் தாண்டின அலுவலர்கள் என்ன
அலுவலர்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த Christmas ஐ முன்னிட்டு ஒரு வீடியோ அப்படியும் சொல்லலாம்.
ஓ அப்படியும் சொல்லலாம். அதுல Christmas தாத்தாவும் வருவார், அதாலேயே நீங்கள் எதிர்பார்த்து பாருங்க.
கண்டிப்பா Christmas தாத்தாண்ட ஆட்டத்தை பாருங்க. Christmas தாத்தாண்ட ஆட்டம் மட்டும் இல்ல, எங்கண்ட வீட்டை இருக்கிற குட்டிகளுடைய ஆட்டங்கள்
குட்டிகளுடைய மாட்டங்களும் ஒரு சுமார் கொஞ்சம் சேர்த்திருக்கிறோம். அப்படி இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ எல்லாம் கலந்து வரும் இந்த வீடியோல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நாங்கள் செய்யறதுல கட் பண்ணப்படும் தத்துவ கருத்து
அது கண்டிப்பா அது இல்லாம போகும்.
அது இல்லாம போகும். மிச்சம் எல்லாம் வரும் என்ன இந்த வீடியோல.
இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னா, எங்கள்ட்ட ஒரு அக்காவும் கேட்டிருந்தவர், நீங்க வந்து குக்கிங் வீடியோ போடுறீங்க, சமூக கருத்து போடுறீங்க, எல்லாமே போடுறீங்க, எங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும், அதுக்கு நீங்க முந்தி போட்ட வீடியோ மாதிரி ஆரம்ப கால வீடியோக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு டே இன் லைஃப் vlog அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
அப்படி போடுங்க ஒரு வீடியோ இன்றைக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்து போட வழுக்கிட்டா எங்களுக்கு அடுத்து தொடுத்து சமூக கருத்து பகிர்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை என்ன, எங்களுக்கு தலைப்புகள் வந்த நேரம்.
அதுகளை முடிச்சு கொள்ளும். ஏண்டா அந்த மழை இடைவெளிக்குள்ள இருந்து கதைக்கிறதா அந்த மழைக்குள்ள சரியா பட்டது எங்களுக்கு.
ம் ம்
மற்ற வீடியோக்கள் கொஞ்சம் கஷ்டம் இல்லை.
அதே நேரம் நீங்களுமே நிறைய வீடியோக்களை எதிர்பார்த்து இதை போடுங்க அதை போடுங்கண்டிக்க வந்து உண்மைக்குமே நீங்கள் எங்கண்ட கதையை எங்கண்ட குரலை விரும்புறது அது எங்களுக்கு ஒரு விதத்துல என்ன சொல்றது ஒரு ஊக்கம் அளிக்கிற மாதிரி இருக்கு.
ம் ம்
அதால நாங்க அதை பகிர்ந்து கொண்டு நாங்கள் இன்றைக்கு சுவாரஸ்யமா பார்ப்போமே.
ம் சுவாரஸ்யமா பார்ப்போம். சரி, வீடியோக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நீங்க எங்களை போடக்கூடிய ஒரு தரக்கூடிய ஒரு சப்போர்ட்டா இருக்கு.
எங்கள்ட காலமை சாப்பாட்டை பாருங்க, அது ஒரு யாழ்ப்பாணத்து ஸ்பெஷல். நல்ல இடிச்ச சம்பல், அப்படியே வாழைப்பழம் புட்டு, உங்களை எந்த ஒரு இப்படி சாப்பிட்றது வந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் காலமை நேரத்தில். சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா? நீ என்ன கையில் வச்சிருக்கிறீங்க பாப்பா? யார் தந்தது? வந்து நிற்கிறாரு. எங்க கரண்டி எடுத்து தான் குடிக்கணும் என்ன? கரண்டி வேணுமா? சரி, அப்படியே வந்து நாங்கள் காலமை சாப்பாட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டமாக போவோம். என்னம்மா? ஓகே, அப்படியே கொஞ்ச நேரம் வந்து ஆதிராவோட நான் இருக்க போகிறேன். அக்கா தாண்டி சமைக்க போகிறா. அப்போ நான் வந்து ஆதிராவோட இருக்க போகிறேன். டித்திக் ஆதிரா வரட்டும் பிள்ளைய. இல்லை தள்ளி நீங்கள் என்ன மடியில் இருக்கக்கூடாது. ஆமாம், அவங்க விழுந்தாண்டா. நான் பிடிக்கல. ரெண்டு பேர் கதையும் பாருங்க. தங்கச்சி என்ன பற்றி தான் கதைக்கிறேன். நீங்க தங்கச்சி இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, தங்கச்சி.
நீ ஆடு ரித்திக்.
அண்ணா ஆடுங்க ஆடுங்க.
ஒரு பாட்டை போடாம ஆட சொன்னா நல்லா இருக்கும்.
ஆடி முடிய பாட்டை போடுறான்.
அதுல
ஆடா ஆடா.
சித்திக்கு மீறி பக்கத்துல இங்கே.
அப்படியே நான் ஒரு சின்ன விஷயத்தை இதுல உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். என்னென்று சொன்னால், நேற்றைய தினமும் அதுக்கு முதல்ல அந்த சாஸ்திரத்தை பற்றி கதைச்சிருந்தாங்கல்லான. அப்ப நேற்று அங்கண்ட நெருங்கிய உறவு என்று சொல்லியிருப்போமே, அவர் வந்து தான் ஒரு உரையாடல் மாதிரி தாரன் என்று சொல்லி தன்னை பற்றி சுமார் கொஞ்சம் தெரிஞ்சதுகளை சொன்னவர். அப்ப சொல்லிக்குள்ள வந்து நாங்கள்லாம் கட்டாயப்படுத்தி கேட்டுதான் அந்த வீடியோவை எடுத்து நாங்களே. அவருக்கு அது இதுல ஈடுபாடே இல்லை. என்னென்று சொன்னா, இப்ப தான் மனைவி இறந்து ஒரு 2-3 மாத காலங்கள்லாம், அப்போ ஒரு வருஷம் என்றாலும் போகட்டும் அந்த மாதிரி தான் அவர்கிட்ட மனநிலை இருந்தது. எனக்கு இது வேண்டாமண்டு. நாங்கள் இல்லையே எல்லாத்தையும் தாண்டி வரத்தானே வேணும் வாழ்க்கையில் என்று சொல்லி நாங்கள் சொன்னோம். இல்லை நீங்கள் செய்யலாம், நீங்கள் சரி முகம் காட்ட வேண்டாம், அவங்களுக்கு குரலாவது சொல்லுங்க, நாங்கள் கேட்கிறோம், கேள்வி கேட்கிறோம் சொல்லுங்கன்னு சொல்ல சரியென்னு சொல்லி அவர்கிட்ட அவசரப்பட்டு எடுத்துட்டோம். எடுத்துட்டு வீடியோவை போட்டுட்டு பார்த்தா வீடியோ கொஞ்சம் சிக்கலா போயிட்டு நான் நீங்களே பார்த்துருப்பீங்க,
ஆனா வந்து அதையே நீங்க பார்த்துருக்கிறீங்க. நான் நினைக்கிறேன் அவர் அவையில் எங்கண்ட வீடியோவை தாண்டி எங்கண்ட உறவுன்ற குரலை தான் எதிர்பார்த்திருக்கீங்க.
குரலையும் கேட்க எதிர்பார்த்திருக்கேன். அப்ப தாரகா சொன்னா வீடியோ பிழைச்சி போட்டு அழிக்க போறேன்னா நான் சொன்னேன், அழிச்சா சில நேரம் அவர் ஒரு வேளை மனங்குழம்பி போட வேண்டாம்னு சொல்லவும் கூடும்.
ம்.
நான் சொன்னேன், இல்லை அது எங்கண்ட உறவுகளுக்கு விளாங்க இரண்டா எங்கண்ட ஃபோன்ற விஷயம் நாங்கள் சொல்லி இருக்கிறோம், ஒரு சிலருக்கு என்ன கூடுதலாக சொல்லியிருக்கிறோம். அப்போ அது சின்ன பிள்ளை நடந்து போட்டது. சரி அதையும் சொல்லிக்கொண்டு அவருக்கு நீங்கள் நிறைய கருத்துக்களை தெரிவித்து ஆதரவு தாரீங்களா என்ன, இந்த இதை செய்யணும் என்று சொல்லி அவருக்கு ஒரு ஊக்க வார்த்தைகளை நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் கிடக்குது.
ம். கண்டிப்பா.
இன்னும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்க. நாங்களும் அவரை முடிஞ்ச வரைக்கும் இதை தொடர்ந்து செய்ய சொல்லி எத்தனையோ பேர் எங்களுக்கும் பார்த்து சொல்லுங்க, ஃபோன் நம்பர் தாங்கோண்டு எல்லாம் கேட்கக்குள்ள வந்து நாங்கள் அவர்கிட்ட கேட்டால் எனக்கு வேண்டாம், நான் செய்ய மாட்டேன், நான் வேணாம், எனக்கு இப்போ மனதுக்கு தைரியமா இல்லை நான் செய்கிற அளவுக்குண்ட நாங்கள் கூடுதலாக கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் அதை செய்து தருவோம். நீங்களும் உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. எங்கள்கிட்ட ஃபோன் நம்பர் போடுறோம் தானே என்ன?
ஓ, அதே நேரத்துல வந்து இந்த குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லுங்க, வீட்டை பற்றி சொல்லுங்கன்றெல்லாம் கமெண்ட்ஸ்ல போடுறீங்க. என்னென்னு சொன்னா நீங்க போடுற கருத்துக்களை வந்து எங்கண்ட உறவு வாசிக்க அவருக்கு அது ஒரு ஊக்கமா இருக்கும்.
ஊக்கமாக இருக்கும்.
ம்.
இப்போ இன்னும் ஒரு நான் சரி நான் இன்னும் ஒரு தகவலை கொடுப்போம்னு சொல்லி எங்களோட வந்து பேட்டி தரலாம்.
ம்.
அப்போ உங்களோட கருத்துக்கள்லாம் நான் அவரை இன்னும் ஊக்கமளித்து எங்களோட இன்னொரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு வழிவகுப்பு நாங்கள் நம்புகிறோம் என்ன.
அதே நேரத்துல வந்து இந்த தொலைபேசி மூலம் கதைச்சு அவரோட கனெக்ட் பண்ணி தொடர்படுத்தி விட சொன்ன வினமல்லோ, அதுவும் நாங்கள் என்ன மாதிரி
ம். ஆ. அது என்ன ஒரு சிலருக்கு அவங்க சொல்லி இப்போ நாங்கள் அவசரப்பட்டு நான் அவர்கிட்ட ஒரு அவ்வளவு ஒரு இது கேட்டுத்தான் ஒரு ஒரு ஒன்றோ ரெண்டு செய்து கொடுத்த
ரெண்டு செய்து கொடுத்து நாங்கள்.
நீங்கள் இன்னும் இந்த ஊர்லேயே எத்தனையோ பேர் கேட்டு கொண்டிருக்கிறோம்.
ம்.
அவர் மாட்டேன்னு தான் சொல்றார். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் முயற்சி செய்கிறோம். நீங்களும் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க என்ன மாதிரி.
ம். கண்டிப்பா அந்த சாஸ்திரம் வந்து சரியா இருக்க வந்து அதை கேட்கின மண்டைக்கு நாங்கள் அதை செய்து கொடுப்போம். நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன தேவை அதை மாதிரி உங்களோட ஊக்க வார்த்தைகள் அவருக்கு கொடுத்தா இது போன்ற பயனுள்ள எங்கள்ட காணொலிகள்ல பயனுள்ள நிறைய விடயங்களை நாங்கள் தருவோம் என்ன.
ம். பயனுள்ள ம்.
சரி, அப்படியே பாருங்க, உங்கண்ட விளமீன் கறி. இன்றைக்கி நான் சந்தைக்கு போன இடத்துல விளமீன் வண்டி கொண்டு வந்தேன் நான். அப்போ அதை வந்து சமைக்கிறோம். இந்த விளமீன் கறி வந்து ஏற்கனவே நாங்கள் காணொலிகளில் பகிர்ந்திருக்கிறோம் எப்படி காய்ச்சுறேன்னு சொல்லி. இதை நாங்கள் இன்றைக்கி நார்மலாக அவிச்சு தான் காய்ச்சிறோம். அப்போ இதை வந்து நாங்கள் பெருசாக இன்றைக்கி உங்களோட எப்படி காய்ச்சிறேன்னு சொல்லி பகிர்ந்து கொள்ளல, ஏற்கனவே பகிர்ந்து கொண்டாச்சு தானே. அதால் அப்படியே எங்கண்ட மதிய சாப்பாட்டை பாருங்க. இன்றைக்கி நாங்கள் மதிய சாப்பாடை வந்து நல்ல வெள்ளை சோறு மஞ்சள் போட்டிருக்கிறோம். சொன்னதானே விள மீன் கறி, பருப்பு, அப்படியே எங்கண்ட வீட்டில் முளைச்ச பப்பாசி, அதிலிருந்து ஒரு நல்ல ஒரு பழம் உண்டு. இன்றைக்கு ரெண்டாவது பழம் இது. அதையும் எடுத்து வெட்டி நல்ல ஒரு சாப்பாடு இன்றைக்கு. அப்படியே வந்து நாங்கள் மீன் மரக்கறி வாங்குறேன்னு சொல்லி பருத்தித்துறைக்கு போயிருந்தோம். நாங்கள் பருத்தித்துறை டவுனுக்கு போன இடத்துல வந்து இந்த ஒரு செலிப்ரேஷனை பார்த்தோன்னா நத்தார் பாப்பா கொக்கோ கோலா கம்பெனி வந்து நத்தார் பாப்பாலாம் ஆடி நிறைய பரிசுகள் கொடுத்து கொண்டிருந்த வினம். அப்போ நானும் அதை ஒரு கொஞ்சம் கட்டம் எடுத்து கொண்டு வந்தேன் நான். இப்போ நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில பார்த்துட்டோம். சமூக கருத்துல என்று சொன்னீங்க, சமூக கருத்து மட்டும் கொடுத்துட்டோம்.
அது சமூக கருத்தோட சேர்ந்த ஒரு விஷயம். அது சமூக கருத்துன்னு சொல்லல என்ன, அதோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் தான்.
ம் ம்
அதையும் ஒரு இடையில ஒரு சின்ன நான் சேர்த்துருக்கிறோம். நல்ல சுவாரஸ்யமா இருந்திருக்கும். எங்களுக்கே இந்த வீடியோ செய்து கொண்டு போய்க்க கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கிற மாதிரி தான் கிடந்தது. நீங்கள் அந்த எடிட் பண்ணிட்டு ஒரு சொட்டு காட்டி நீங்கள் எல்லாம் பார்க்க ஒரு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ம் ஓ
இது நீங்களும் கட்டாயம் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோன்ற கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்க. நாங்கள் என்ன செய்தாலும் நீங்கள் ஆதரிக்கிறது கூட.
கண்டிப்பா அது நான் நினைக்கிறேன் இந்த காணொலியை நீங்க கூட விரும்புவீங்களன்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காணொளி.
ஓ, அப்ப இப்படியும் நாங்கள் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் எங்களுக்கு எங்கள் மூலம் எங்களுக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்க.
இது போல நிறைய போடுங்கண்டா நாங்க செய்து போடுவோம். சரி உறவுகளை, நாங்கள் இப்ப இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்வோம்.
இன்னும் ஒரு காணொலியோட சந்திப்போம். கூடுதலா அடுத்த சமூக கருத்தா தான் இருக்கும்,
கண்டிப்பா அது நிலுவையில இருக்குது தலைப்புகள் எல்லாம்.
தலைப்புகள் இருக்கு.
அடுத்ததா அதை நாங்கள் ரெடி பண்ணணும் கண்டிப்பா. அவன் எதிர்பார்ப்பை நாங்க பூர்த்தி செய்யணும் என்ன.
ஓ.
சரி உறவுகளை, நாளை சந்திப்போம். நன்றி.